ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம குரூப் ஃபோரில் கேட்ட ஜிகே கேள்விகள் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம எழுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோவில் கடைசி இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து பார்ப்போம். ஸோ அந்த ப்ரீவியஸ் எழுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம பிடிஎஃப் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூக்கு இப்போலேருந்து நீங்கள் ரெடியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ்டி டேஸ் தான் இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோமோ ஸோ அதை வச்சு தான் எக்ஸாம் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் கட் ஆஃப் அப்படின்றது கண்டிப்பாக வந்து ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் தான் வந்திருக்கும். ஸோ ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் எடுக்கக்கூடிய ஆள் வந்து எந்த ஓலைச்சுவடியும் வந்து படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து புக்கை கரெக்டாக படிச்சிருப்பாங்க. புக்கை நீங்கள் கரெக்டாக படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே தமிழில் வந்து எயிட்டி ஃபைவ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும், மேக்ஸில் டுவெண்ட்டி, ஸோ ஜிகேல வந்து ஸோ ஒரு ஐம்பத்தஞ்சு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி அப்படின்றத வந்து உங்களால் கண்டிப்பாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் இருக்கவங்க ஸோ ஜாப் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அது இல்லாதவங்க ஸோ அடுத்து வந்து குரூப் டூக்கு வந்து மூவ் ஆகுங்க. ஸோ குரூப் டூவில் நம்ம டோட்டலாக ஐம்பத்தஞ்சு டெஸ்ட் வந்து க கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து இரநூறு கொஸ்டின் இருக்கும். தமிழ் நூறு கொஸ்டின், ஜிகே நூறு கொஸ்டின். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க நானூறுபா ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ ஸோ அதே நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களை வந்து ப்ரைவேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப் ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் அன்னைக்கு கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ இது எல்லாமே பிடிஎஃபாக வரும். ஸோ அந்த டைமில் தான் நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்றது இல்லை. அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் அட்டன் பண்ணி மார்க் அப்லோட் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறமும் நீங்கள் ரிவிஷன் பர்பஸ்க்காக ஸோ கொஸ்டின் பேப்பரை வந்து குரூப்லேயே தான் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட் வந்து டுவெண்ட்டித்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டெஸ்ட்டுக்கான வேர் டு ஸ்டடி எல்லாமே நம்ம இதில் கிளியராக வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட லிங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணுங்கள். ஸோ ஓகே, இதில் வந்து வள்ளுவரும் குறளும் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து கியாப்பை விஸ்வநாதம், சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம ஸோ ஆல்ரெடி வந்து படிச்சிருப்போம். நிறைய நூல் ஆசிரியர்கள் அப்படின்ற டாபிக்ல வந்து ஸோ இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் உருவ உருவத்தினை முதன் முதலில் ஓவியமாக வரைந்தவர். இதுக்கு வந்து ஆன்சர் வேணுகோபால சர்மா, சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட கூற்றுகளை கருத்தில் கொண்டு தவறான விடையை கண்டறி அப்படின்னு சொல்லி ஒரு நாலு கூற்று வந்து கட்டபொம்மனை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எதில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புக்கில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்ற பாடத்தில் ஸோ கட்டபொம்மனை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்து பண்ணியிருக்க முடியும், சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின் சரியான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு தாவரவியலிருந்து கேட்டிருக்காங்க. ஐந்துலக வகைப்பாடு, ஆறுலக வகைப்பாடு, நான்குலக வகைப்பாடு, மூன்றுலக வகைப்பாடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் சரியான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு செவன்த் செகண்ட் டேர்ம் சயின்ஸில் வகைப்பாட்டியல் அப்படின்ற டாபிக்ல வந்து ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து இருக்குது. ஸோ அதை நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்து பண்ணியிருக்க முடியும்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தவறான இணையை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி திராவிட மொழிகளை வந்து கொடுத்துருக்காங்க. தென் திராவிட மொழி, கிழக்கு திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திராவிட மொழிகள் அப்படின்றது ஓல்டு புக்லேயுமே நமக்கு வந்து இருந்துச்சு, நியூ புக்லையும் இருக்குது. ஒன்பதாம் வகுப்பு தமிழில் திராவிட மொழிகள் அப்படின்ற டாபிக் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் பண்ணியிருக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் புதிதாக பதவியேற்றுள்ள இந்திய தலைமை தேர்தல் ஆணையரை பற்றிய சரியான கூற்றுக்களானது. ஸோ இது வந்து கரண்ட் அஃபேர்ஸில் வந்து உங்களுக்கு கவர் ஆகும். சரியான இணையை தேர்வு செய்யுக அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உச்சநீதிமன்ற நீதிபதி ஓய்வு வயது, இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் நிற்பதற்கான குறைந்தபட்ச வயது, மேலவை உறுப்பினராக குறைந்தபட்ச வயது, கீழவை உறுப்பினராக குறைந்தபட்ச வயது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்து சோஷியல் சயின்ஸில் மத்திய அரசு அப்படின்ற டாப்பிக்கில் வந்து ஸோ இதை நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு. ஸோ மேக்ஸ்லாம் வந்து ஓரளவுக்கு ஈஸியாக தான் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதை வந்து இல்லம் தேடு கல்வி அப்படின்ற கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக, அயோத்திதாச பண்டிதர், ராமலிங்க அடிகள், ஜோதிபா பூலே, சையது அகமது கான் இவர்கள் எழுதிய நூல் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ டென்த்து சோஷியல் சயின்ஸில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் கூற்று காரணம், சென்னையில் ராஜாஜி தலைமையில் சைமன் புறக்கணிப்பு போராட்டத்தை நடத்த முடிவு செய்யப்பட்டது. சைமன் குழுவில் உறுப்பினர் அனைவரும் வெள்ளையரே, அதாவது குழுவில் இந்தியரே இல்லை. ஸோ இது வந்து சைமன் குழு பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்ற டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு டென்த்து சயின்ஸில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ நியூக்ளியர் ஃபிசிக்ஸ் அப்படின்ற டாபிக் கீழே இது வரும். ஸோ தமிழ்நாட்டில் விடியல் பயணம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? ஸோ இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியாரை பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ வேலுநாச்சியாரை பற்றிய இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்து சோஷியல் சயின்ஸில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த கிளர்ச்சிகள் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்து புக்கில் இருந்து தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஜிகேவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸோ நல்லாவே வந்து ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்கள். குடியரசு தின விழாவிற்கு தலைமை வகித்த குடியரசுத் தலைவரையும் அவருடன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விருந்தினரையும் பொறித்து காட்டுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் மாதிரி கவர் ஆகும். அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் மீதான சரியான கூற்று. ஸோ இதுவுமே உங்களுக்கு டென்த்து சோஷியல் சயின்ஸில் ஸோ அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் அப்படின்ற டாபிக் கீழே இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு.
ஸோ அவ்வளோதான். ஸோ ஜிகேவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செவன்ட்டி ஃபைவ்ல ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்கோர் பண்ணியிருக்க முடியும். ஸோ போனதை வந்து போகட்டும். ஸோ அடுத்து வந்து நம்ம குரூப் டூக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு stage, preliminary, mains. So preliminary வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மாடரேட்டாக தான் கேட்பாங்க, ரொம்ப டிஃபிகல்ட்டாக கேட்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அதனால் ப்ரிலிமினரியை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் மெயின்ஸ் வந்து பார்த்துக்கலாம். ஸோ எடுத்த உடனே குரூப் ஃபோரே டஃபாக கேட்டாங்க, குரூப் டூவும் அப்படி தான் கேட்பாங்க அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காதிங்க. ஸோ இது ஒரு மாதிரி கேட்டாங்க அப்படின்னா அடுத்த தடவை பேட்டர்ன் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. ஒரே பேட்டர்னில் எல்லா எக்ஸாமும் கேட்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ நம்ம எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி தான் ஒரு எட்டு வருஷமாக சர்வீஸில் ஒர்க் பண்ணுறோம். ஸோ அதனால் நம்ம டிஎன்பிஎஸ்சியை பற்றின அனலைஸ் வந்து நமக்கும் வந்து தெரியும். ஸோ எடுத்த உடனே நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து குறை சொல்ல முடியாது. பட் அவங்க கேட்ட கொஷின் வந்து டஃப் தான், அது வந்து மறுக்க முடியாது. பட் நம்ம எந்த அளவுக்கு ப்ரிப்பேராக இருக்கோம், அப்போ இந்த கொஷினில் நூற்றி அறுபதுக்கு மேலே போட்டவங்கலாம் எப்படி படிச்சிருப்பாங்க அப்படின்றத வந்து யோசிக்க. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிச்சிங்க அப்படின்னாலே அடுத்தடுத்த எக்ஸாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ண முடியும். Thank you.